கண்ணதாசன் என்ன சொல்றாருன்னா, ஒருவன் வாழ்நாளிலே செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்குரிய பலன் அவன் வாழ்நாளிலே அதே அளவில் அவனுக்கு திரும்பி வந்து சேருகிறது. பலாத்காரம் செய்து அவளுடைய நகைகளையெல்லாம் பறித்து சென்றவர்களுக்குரிய தண்டனை அவர் வாழ்நாளிலேயே கிடைத்துவிட்டது. இது கடவுள் கொடுத்த தண்டனை. இது எவ்வளவு ஒரு முரண்பட்ட, அதை இன்னும் கொஞ்சம் கடுமையாக சொல்லினா ஒரு மோசடியான ஒரு பதிவு அவர் கருத்து. இதுதான் மதவாதிகளினுடைய ஏமாற்று தந்திரம். ஒருவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன் அந்த பிறவியில் அதே விலையில் அதே அளவில் கடவுளால் கொடுக்கப்பட்டு விடுகிறது என்று சொல்லிவிட்டு, அவன் இறந்த பிறகு அவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சொர்க்கத்துக்கோ நரகத்திற்கோ போகிறான் என்று சொன்னது அதை விட மோசடியா இல்லையா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.